Right, okay. இன்றைக்கு நான் பார்க்க போகிறது என்னன்னா, இது வந்து வருஷம் வருஷம் வந்து MCQ exam, அதாவது ஏ லெவல் MCQ exam வந்து வரக்கூடிய வந்து ஜஸ்ட் என்னென்ன கிளியர் பண்ணுறேன்னு பார்ப்போம். ஒரு மொத்த வருமானம், மொத்த செலவு. அப்போ இதை நாங்கள் என்னென்னு கிளியர் பண்ண போகிறோம். என்ன நிறைய பேர் குழம்பினா என்னென்ன மொத்த வருமானத்துக்காக வரும். என்ன இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் பாருங்க, விற்பனை நாளேடு. ஓகே, விற்பனை என்றது ஒரு வருமானம். ஸோ என்ன செய்யலாம், நாங்க வருமானத்துக்குள்ள போடலாம். ஓம் தானே. அதே மாதிரி பாருங்க, கொள்வனவு நாளேடு இருக்கட்டும். ஆனா இந்த இடத்துல பாருங்க, உங்களுக்கு விற்பனை கிரயம் என்ன செய்திருக்கிறான், தந்திருக்கிறான். அப்ப உங்களுக்கு தெரியும், விற்பனை கிரயத்துக்குள்ள கொள்வனவு வர்றதுனால நான் என்ன செய்ய தேவையில்லை, அந்த தகவலை நான் இப்போதைக்கு எடுக்க தேவையில்லை. அதே மாதிரி பாருங்க, விற்பனை திரும்பல் அண்டேக்க இந்த வருமானம் என்ன செய்ய போகுது, 20ஆல குறைய போகுது. ஓம் தானே. சோ இதுல இருக்கிற தகவல் எனக்கு அவ்வளவு தெரிஞ்சாச்சு. சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா விற்பனை கிரயம் அது என்னத்துக்கு தேவை என்றா, விற்கும் போது என்ன செலவு, என்ன செலவு, விற்பனை கிரயத்தை நாங்க ஏன் கழிக்கிறோம்டா, விற்கும் போது அதன் கிரயம் என்ன கருதப்படுது, செலவா கருதப்படுது. சோ இந்த இடத்துல நாங்க அதனால விற்பனை கிரயத்தை ஒரு செலவா என்ன செய்யறோம், கருதுகிறோம். மொத்த செலவுன்னு கேட்க நாங்க விற்பனை கிரயத்தை என்னவா கருத போறோம், ஒரு செலவா கருத போறோம். அப்ப இந்த இடத்துல பாருங்க, செயற்பாட்டு செலவு எவ்வளவு, 60. இந்த இடத்துல வியாபார கழிவுகள் என்றது நாங்க சொன்னாங்க, வியாபார கழிவுக்கு எப்பயும் என்ன செய்ய கணக்கீட்டுல பதிவு வராது, ஏன்னா ஒரு சேல்ஸ் டிஸ்கவுண்ட். ரைட்டா? ரைட். இந்த இடத்துல பாருங்க, பெற்ற கழிவு. சோ பெற்ற கழிவுன்னா நிறுவனம் பெறுது, அதால நிறுவனத்துக்கு அது ஒரு வருமானம். அதே மாதிரி பாருங்க, அடுத்தது கொடுத்த கழிவு, நிறுவனம் கொடுக்குது என்றா நிறுவனத்துக்கு அது ஒரு செலவு. சோ இந்த இடத்துல மொத்த வருமானம் 205, மொத்த செலவு 180. ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இது 2020ஆம் ஆண்டுல 10வது MCQ வந்த ஒரு கேள்வி. ஸோ இதே மாதிரி வருடம் வருடம் வர்றதுக்கான கேள்விகள் அதிகம். ஸோ என்ன செய்து கொள்ளுங்க, இதனால பயன்களை பெற்றுக்கொள்ளுங்க. தொடர்ச்சியா என்ன செய்யுங்க, இணைந்து கொள்ளுங்க. ரைட். இன்றைக்கு கணக்கெட்டு ஜாம்பால ஒரு கேள்வி ஒன்று பார்க்க போறோம். ஸோ எப்படியான கேள்வி என்றால் ஒரு விவரித்தல் கேள்வி. ஸோ உரிமை கூடுது, அதுக்கு பேர் மூலதனமா, கடன் கொடுத்தோர் பொறுப்பு குறையுது. ஸோ என்னவா இருக்கும் என்றா, இந்த இடத்துல உரிமையாளர் தன் சொந்த காசுல கொடுக்குறார், யாருக்கு, கடன் கொடுத்தோருக்கு. அப்ப உனக்கு தெரியணும், நிறுவன காசுல கொடுத்தா சொத்து குறையும். அதனால இந்த இடத்துல உரிமையாளர் தன் சொந்த காசுல கொடுக்க மூலதனம் கூடும், அதே நேரத்துல கடன் கொடுத்தோரோட பொறுப்பு குறையும். அடுத்த விஷயத்தை இப்ப கடன் பட்டோர் கூடுது, உரிமை கூடுது. உரிமை கூடுறதுக்கான ஒரு ரீசன் வருமானம், மேலதிக மூலதனம், அதே மாதிரி லாபம். ஆனா இந்த இடத்துல உனக்கு தெரியும், கடன் பட்டோர் அண்டேக்க ஒரு சேவை வருமானத்தை கடனுக்கு வழங்கியிருந்தா கடன் பட்டோர் கூடும், உரிமை கூடும். இல்லாட்டி ஒரு வட்டி, கடன் பட்டோர் எனக்கு தர வேண்டிய தொகைக்கு நான் வட்டி விதிச்சா நீங்க Right, okay. So இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பரீட்சை மீதியில ஒரு மீதி பதியாட்டி தொங்கல் கணக்கு உருவாகும். அந்த தொங்கலை நாங்கள் என்னன்னு சீராக்க போறோம். ஏண்டா இந்த இடத்துல முதலாவது விஷயம் பாருங்க, பரீட்சை மீதியில மீதி ஒன்று கொண்டு செல்லப்படவில்லை, அதாவது வாடகையின் மீதி என்ன செய்யப்படவில்லை, கொண்டு செல்லப்படவில்லை. அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பரீட்சை மீதி வந்து உன்னுடைய ஃபார்மேட் வந்து பாத்தீங்கன்னா வரவு செலவு இப்படித்தான் என்ன செய்ய போதும், பரீட்சை மீதி இருக்க போகுது. அப்ப இந்த இடத்துல உனக்கு முதலாவது தெரியணும், பரீட்சை மீதி என்றதுல உனக்கு வாடகை என்றது செலவு, ஓமா இல்லையா? வாடகை என்ற செலவீனங்கள் எந்த மீதியில வருமெண்டா வரவு மீதியில தான் வரும். அப்ப தொங்கலை பொறுத்த வரைக்கும் தொங்கல் எப்பக்கம் குறைவோ, பரீட்சை மீதியில எப்பக்கம் குறைவோ அந்த பக்கம் தான் உருவாகும். அப்ப வரவுல வாடகை என்று நான் சொல்லி வைக்காதனால வரவுல தான் எனக்கு என்ன உருவாகிருக்கும், தொங்கல் 10,000தால உருவாகிருக்கும். அப்ப தொங்கல் 10,000தால உருவாகி இருக்கும். அதை உருவாகிறத நான் என்ன செய்ய போறேன், திருத்த போறேன். ரெண்டாவது எந்த பக்கம் வைக்க போறேன், அது இல்லாம செய்ய செலவு பக்கம் என்ன செய்ய போறேன், நாசமா போறேன். Right, okay. So இன்றைக்கு நாங்கள் பார்க்க போது கணக்கீட்டு சமன்பாட்டுல உரிமையாண்மை கணிக்கிறதுக்கான சமன்பாடு. ஸோ இப்படியான MCQ எக்ஸாம்ல வந்தா என்னென்ன நீங்க ஃபேஸ் பண்ண போறீங்க ஏண்டா இதுல கேட்ட கேள்வி இறுதி உரிமையாண்மை என்ன செய்யட்டாம், கணிக்கலாம். அப்போ உங்களுக்கு ஆரம்ப உரிமையாண்மை தந்திருக்கு, காசு பற்றுகள் பொருள் பற்றுகள் தந்திருக்கு, ஏதோ வருமானம் மொத்த செலவுன்ற ஒரு விஷயம் தந்திருக்கிறான், அதே நேரத்துல மேலதிக மூலதனம் ஒரு விஷயம் தந்திருக்கிறான். அப்ப உங்களுக்கு முதலாவது தெரிய வேண்டியது இறுதி உரிமையாண்மை கணிக்கிறதுக்கான சமன்பாடு. அப்ப அது என்ன சமன்பாடுண்டா, ஆரம்ப உரிமையாண்மை சக தேறிய லாபம் சக மேலதிக மூலதனம் சக பற்று. அப்ப இந்த இடத்துல உனக்கு தெரியணும் ஆரம்ப உரிமையாண்மை என்றா இந்த இடத்துல எவ்வளவு வரப்போகுது, 1 லட்சம். அப்ப 1 லட்சம் என்றது ஆரம்ப உரிமையாண்மை. தேறிய லாபம் கேட்டிருக்கிறான். அப்ப உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியணும், மொத்த வருமானத்தில இருந்து மொத்த செலவை கழிச்சேன்டா எனக்கு வரப்போறது பிளஸ்ல இருந்தா லாபம், மைனஸ்ல இருந்தா நட்டம். அப்ப இந்த இடத்துல மொத்த வருமானம் 1 லட்சமா இருக்குது, மொத்த செலவு 50,000 இருக்கண்டா கழிச்சிங்கன்னா உங்களோட லாபம் 50,000. அடுத்த விஷயம் மேலதிக மூலதனம் தந்திருக்கிறான் 50,000. அப்ப மேலதிக மூலதனம் 50,000. இந்த இடத்துல காசு பற்று தந்திருக்கிறான், பொருள் பற்று தந்திருக்கிறான். அப்ப காசு பற்று 10,000, பொருள் பற்று 20,000, மொத்த பற்று 30,000. பற்று என்ன செய்து காட்டணும், கழிச்சு காட்டணும். அப்ப இந்த இடத்துல எவ்வளத்தையும் கூட்டினீங்கன்னா 2 லட்சம், அதுல இருந்து 30,000 கழிச்சிங்கன்னா 1,70,000. அப்ப மொத்த உரிமை என்று சொல்லி நீங்க எவ்வளத்தை வெளிப்படுத்த போறீங்க, 1,70,000. பயனுள்ளதாக இருந்தா என்ன செய்து கொள்ளுங்க, பகிர்ந்து கொள்ளுங்க.
ஹாய், இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்டா, இந்த பங்கு வளங்கள், உரிமை வளங்கள், உபகார வளங்கள். ஸோ இதுல வந்து நிறைய பேர் என்ன செய்து கொண்டிருப்பீங்கன்னா குழம்பி கொண்டிருப்பீங்க. அப்ப முதலாவது விஷயம் தெரிஞ்சுக்கணும், பங்கு வளங்கள் ரெண்டா 30 ரூபா ஒரு பங்குண்ட விலைன்னா 30 ரூபா விலையிலேயே கொடுக்குறேன். இது பங்கு வளங்கள். அடுத்தது இந்த உரித்து வளங்கள் அல்லது உரிமை வளங்கள்டா கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கவுண்ட் பண்ண புதுசாக கொடுப்பணும் இல்லை, ஆல்ரெடி வாங்கி வச்சுக்கிறவனுக்கு தான் கொடுக்க போறேன். அதே மாதிரி இந்த உபகாரம் வளங்கள்ண்டா ஃப்ரீயா கொடுக்க போறேன். அப்ப இந்த இடத்துல பங்கு வழங்கினா காசு வரும், அதே நேரத்துல கூறப்பட்ட சாதாரண பங்குன்றது கம்பெனியோட உரிமை, அது என்ன செய்யும்? கூடும். அப்ப பங்கு வழங்கலின் போது உரிமை மாற்றல் கூற்றுல பங்கு வழங்கல் என்று சொல்லி கூறப்பட்ட சாதாரண பங்கு கூடும். உதாரணமா 30 ரூபா, ரைட்டா? இதே மாதிரி உரித்து வழங்கலண்டா 30 ரூபா பங்க 20 ரூபாய் கொடுக்குறேன். இந்த டைம்லையும் குறைச்சு தான் கொடுக்குறேனே தவிர என்ன காசு வரும். அதே மாதிரி கூறப்பட்ட சாதாரண பங்கு என்ன செய்யும்? கூடும். அப்ப உரிமை வளங்களின் போதும் என்ன செய்யும்? கூறப்பட்ட சாதாரண பங்கு மூலதனம் காசுக்கு மட்டும்தான் பதிவு. இந்த ரெண்டுமே காசுக்கு தான் என்ன செய்ய போகுது? காசும் கூடும், அதே நேரத்துல கூறப்பட்ட சாதாரண பங்கும் கூடும். ஆனா இந்த உபகாரம் வளங்கள் என்றது வேறு. என்ன செய்ய போறான்டா? ஃப்ரீயா கொடுக்க போறான். எப்படி? தான் உழைச்ச லாபத்தில இருந்து அதை தாங்கி எடுத்து கொடுக்க போறான். என்னங்க இங்க தான் உழைச்ச லாபம் இந்த நிறுத்தி வைத்த வருவாய். அவன் நிறுத்தி வைத்த வருவாய் உதாரணமா 10 வழங்க போறான்டா 10 குறைஞ்சு, ஆனாலும் இதுவும் ஒரு பங்கத்தானே கொடுக்குறான். அதால கூறப்பட்ட சாதாரண பங்கு என்ன செய்யும்? கூடும். இது நிறுத்தி வைத்த வருவாயில தான் கட்டாயம் குறையணும் வண்டி இல்லை. எதுவுமே சொல்லாட்டி நான் நிறுத்தி வைத்த வருவாயில இருந்து எடுத்து கொடுப்பேன். அப்படி எதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னாண்டா பொது ஒதுக்கத்துல இருந்து கொடுங்கன்னா பொது ஒதுக்கத்தை குறைச்சு கூறப்பட்ட சாதாரணவங்க கூட்டுவேன். அப்ப ஒன்று ஒன்று விளையம் கொள்ளுங்கோ. உரிமை மாற்றல் கூட்டுல இந்த பங்கு வளங்கள் உரித்து வளங்கள் கூறப்பட்ட மூலதனம் கூடும். உபகாரம் வளங்களால கூறப்பட்ட மூலதனம் கூடும். ஆனா ஏதாவது ஒன்று என்ன செய்யும்? குறையும். ஆனா உபகார வளங்கள் என்ன செய்யாது? இதால உரிமையில மாற்றத்தை ஏற்படுத்தாது. ரைட்டா? ஓகே, நன்றி.